ம். ஏகப்பட்ட சவுண்டு ஒரு சாமி உடஞ்சதுனால. சுவாமி கடவுளே மாதையா மாதம்மா ஏதோ வானும் பொண்ணும் மக்கா மன செல்வாக்கு நடக்குதே சுவாமி. பாரு பசுமாடு சாமி மாடு வந்துச்சே அம்மா, பூமி மாடு வந்துச்சு சுவாமி. ஏதோ நல்லது நடக்கும் சுவாமி. நீ பத்து ஆடு மாடு வச்சிருக்கிற பாரு, இது வாயில்லாத கோவதை நந்தீஸ்வரன். இந்த கடவுளை பிறந்த அதிசயம் பாருங்க. உலகத்தில் மாடு பிறந்தா நாலு காலாக பிறகுங்க, ரெண்டு கொம்பாக வளருங்க, ஒரு வாளோட பிறகுங்க. இந்த சாமி பிறந்ததை பாருங்க, ஆறு காலாக படிச்சிருக்கிறார் ஆண்டவன் கடவுளும். அவர் கையெடுத்து கும்பிட்டு போ சுவாமி, உனக்கு நல்லதாக நடக்கும் சுவாமி, செல்வாக்கா நடக்கும். உன் ஆடு மாடு உன் ஆணும் பெண்ணும் உன் மக்கா மனைவி எந்த குறையில்லாத செல்வாக்கா நடக்கும் சுவாமி. கடவுளே ஆண்டவா முருகா, ஏதோ உன் கையில் இருக்கிறது ஏதோ ஒரு அஞ்சு ரூபாயோ ஏதோ ரெண்டு ரூபாயோ மூணு ரூபாயோ கொடு சுவாமி. அப்பா என்கிட்ட காசு இல்லை, ஏதோ இவ்வளோ அரிசி போடுறேன் வாங்கிட்டு போ சுவாமி. போடுங்க தாய் வாங்கிட்டு போகலாம். ஏதோ அந்த பகவானை கும்பிட்டு போ சுவாமி. இன்னும் பட்டி போயிருக்கும், பால் மாடு பிறகும், ஏதோ தெய்வமா ராமகாளியம்மா ஏதோ வளரோடணும் சுவாமி மகாலட்சுமி. அவ்வளோதாப்பா நம்ம.